வணக்கம். எவன் எதை எடுத்தானோ அதுதான் அவனுக்கு வந்து சேரும். கத்தி எடுத்தவன் கத்தி தான் அவன் தொண்டைக்கு வரும். ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி. இது ஒன்று நாம் என்னென்னலாம் நினைக்கிறோமோ அந்த ஆயுதம் கடைசியாக நமக்கு வந்து சேரும். ஏன்னா நம்ம தான் அந்த ஆயுதத்தை தூக்குறோம். அந்த ஆயுதத்தை தூக்குறதுனால அந்த ஆயுதம் தான் நமக்கு பிரதிபலனாக பரிசளிக்க வரும். அந்த பரிசு உயிரையே பறிக்கும். கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி திருநெல்வேலி அசிஸ்டன்ட் செஷன்ஸ் கோர்ட், அந்த கோர்ட்டுக்கு ஒருத்தர் வரார். ஒரு வழக்குக்காக வராரு. வழக்குக்கு வரும்பொழுது அந்த வாசல்லையே ஒரு கார் வந்து மறிக்குது. நாலஞ்சு பேர் இறங்குறாங்க. அவர் சரமாரியாக வெட்டி போட்டு போகிறாங்க. இந்த சம்பவம் ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, இந்த சம்பவத்தின் பொழுது யார் யாரெல்லாம் வேடிக்கை பார்த்தார்கள், இது அவருக்கு எதனால் ஏற்பட்டது, அதன் பிறகு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா, குற்றவாளிகள் கொடுத்த வாக்குமூலம் என்ன, இப்படி பல விஷயங்களை நம்ம எது நிஜம் நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கின்றோம். வாங்க பார்ப்போம். திருநெல்வேலி கீழநத்தம் பகுதியை சேர்ந்தவர் சண்முகம். இவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. ஒருவர் மாரிச்செல்வம், இன்னொருவர் மாயாண்டி. இந்த ரெண்டு பிள்ளைங்க இவருக்கு. மாயாண்டி என்பவர் மீது கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம திருநெல்வேலி பாளையங்கோட்டை தாலுக்கா காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன வழக்குன்னா கொலை முயற்சி வழக்கு அப்படி போட்டிருக்காங்க. இந்த வழக்கு குறித்து இவர் என்ன பண்ணுறாரு, விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக வரார். எப்போ இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரார். நேற்றைய தினம் காலை மாயாண்டி வந்து தன்னுடைய அண்ணன் மாரி செல்வத்தோட வரார். தனியாக போக வேண்டாம், அண்ணனோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனோட வரார்.
கோர்ட்டுக்கு வர்றார். கோர்ட்டுக்கு வந்துட்டு கோர்ட்டு உள்ள சாதாரணமாகவே கொஞ்சம் லேட் ஆகும் எல்லாருக்கும், காலிங் கூப்பிட்டுட்டு தான் மற்ற விஷயம்லாம் பண்ணுவாங்க. இப்போ இவர் வந்துட்டு வெளியே டீ குடிக்கலான்னு வந்திருக்காரு போல இருக்கு. கோர்ட்டை விட்டு வெளியே வராரு, டீ குடிச்சிட்டு கோர்ட்டுக்கு போகிறார். நுழைவு என்ட்ரன்ஸு, இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து நாலஞ்சு பேர் இறங்குறாங்க. இறங்கின உடனே மாயாண்டியை சுதாரித்திற்குள்ள சுதாரிப்பு பண்ணி இவர் ஓடலான்னு போறாரு. அதுக்குள்ள மடக்கி சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டிட்டாங்க. கழுத்து, தலை, காலு, வயிறு எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. அந்த இடத்துலயே மாயாண்டி சுருண்டு விழுந்து இறந்து போய்விட்டார். அதுக்கப்புறம் அங்கே பார்க்குறாங்க. சாதாரணமாகவே கோர்ட்டில் வந்து எப்பவுமே போலீஸ் இருப்பாங்க. அதுவும் போலீஸ் பாதுகாப்புக்காகவும் போலீஸ் இருக்கும். இவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு விமன் இன்ஸ்பெக்டர், ஒரு பெண் ஆய்வாளர் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணலாம், கையில் துப்பாக்கி இருந்தால் பண்ணியிருக்கலாம். பெண் ஆய்வாளர்களுடைய சக சகிதமாக காவலர்லாம் இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஓடி போய் தடுக்கணும், ஓடி போய் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட கிடையாது. ஆனால் அதுலேயும் ஒரு நாலஞ்சு வழக்கறிஞர்கள் போய் பிடிக்க போயிருக்காங்க. அதாவது வந்த காரில் வந்தவனுங்கெல்லாம் ஓடி போயிட்டானுங்க, ஒருத்தன் மாட்டிட்டான், அவனை போய் துரத்தின்னு போய் பிடிக்கிறார். அதாவது ஒரு வழக்கறிஞர் பிடிக்கிறார். பிடிக்கும்பொழுது அந்த உய்கொண்டான் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ, உய்காட்டான், அந்த எஸ்ஐயும் வர பரவாயில்ல, அது ஒரு தைரியமாக வந்திருக்காரு. அந்த வக்கீல்கள்லாம் பிடிச்சி அந்த அக்யூஸ்டை பிடிச்சி உய்காட்டான்கிட்ட கொடுத்த உடனே உடனே அவர் வச்சிருக்காங்க. அந்த அக்யூஸ்டை பிடிச்சி வச்சுருக்காங்க. பிடிச்சி வச்சிருந்த உடனே உடனடியாக காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. எந்த காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்கன்னா பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டு, அந்த கோர்ட் செஷன்ஸ் கோர்ட் வந்து பாளையங்கோட்டை லிமிட்டு. பாளையங்கோட்டை லிமிட்டுன்ற உடனே அந்த லிமிட்டுக்குரிய போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் எல்லாருமே சகிதமாக அப்படியே வராங்க, ஒரு புடை சூழ வராங்க. நீதிமன்றத்துக்குள்ளே வந்த உடனே அந்த வாலிபரை பிடிச்ச நபரை இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இது அதானே பண்ண முடியும், நம்ம வேற ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இந்த நபரை அழைத்து கொண்டு பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் சென்ற ஆய்வாளர் தில்லை நாகராஜன் பாளையங்கோட்டை ஸ்டேஷன் வச்சு விசாரிக்கிறார். யார் நீ, என்ன நடந்து, எதுக்காக இந்த மாதிரி சம்பவம் நடத்துறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ விசாரித்ததில் அந்த நபர் வந்து கீழநத்தம் இந்திரா காலனியை சேர்ந்த முருகேசனின் மகன் ராமகிருஷ்ணன் அப்படின்னு தெரிய வருது.
தெரிய வருது. அதன் பிறகு சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி கீழநத்தம் வடகரை வடகரை சேர்ந்த கீழநத்தம் ரெண்டாவது வார்டு உறுப்பினர் கவுன்சிலர் நாராயணசாமி என்பவருடைய மகன் ராஜாமணி என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலை செய்த கும்பலில் மாயாண்டியும் ஒருவர். புரியுதுங்களா? மாயாண்டியும் ஒருவர். அதனால் அவரை பழி வாங்கினதுனால, கொலை செய்ததுனால அவருக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக நாங்கள் வந்து மாயாண்டியை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுக்குறார். அதுக்கப்புறம் அப்புறம் நெக்ஸ்ட் உள்ள ஃபார்மாலிட்டிஸ் வந்து மாயாண்டியுடைய பாடியை செக்யூர் பண்ணி ஹை கிரவுண்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க. உடற்கூறு ஆய்வுக்காக, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்காங்க. அதன் பிறகு மாயாண்டியை கொலை செய்த மூன்று நபர்கள், மூணு பேர் பாளையங்கோட்டை தாலுகா போலீஸ் ஸ்டேஷன் போய் சரண்டர் ஆகிட்டாங்க. இங்கே ஒருத்தர் பிடிச்சிட்டாங்க, மூணு பேர் சரண்டர் ஆகிட்டாங்க. அவர்களை பிடிச்சி விசாரித்த போது கீழநத்தம் வடகூரை சேர்ந்த மணிகண்டனின் மகன் தங்க மகேஷ், அதன் பிறகு நாராயணன் மகன் மனோ மனோஜ், ரமேஷ் மகன் சிவராஜ் இப்படின்னு அவங்க விலாசத்தில் இருக்கிறாங்கன்றது தெரிய வருது போலீஸுக்கு. ஓகே, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு சரண்டரான சரண்டரானாங்க மூணு பேர் சரண்டரான வரையும் விசாரித்து பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் கூப்பிட்டு வந்து வைக்கிறாங்க. ஏன்னா இன்சிடென்ட் நடந்தது பாளையங்கோட்டை லிமிட்டுன்றதுனால தாலுகா போலீஸ் என்ன பண்ணால் இவங்க மூணு பேரையும் ஒரு ஃபார்மல் விசாரணை விசாரிச்சுட்டு பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒப்படைக்கிறாங்க அந்த மூணு பேரையும். அதன் பிறகு கொலை குற்றத்தில் ஈடுபட்ட மேலும் இரு நபர்களை பிடிக்க நெல்லை மாநகர கமிஷனர் வந்து ரெண்டு தனிப்படைகள் அமைச்சிருக்கிறதா ப்ரெஸ் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறார். ரெண்டு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கோம் பிடிக்கிறதுக்கு அப்படின்னு இருக்கார். அப்போது அந்த ஸ்பெஷல் டீம் வந்து அக்யூஸை பிடிக்கிறதுக்காக தேடிக்கின்னு வராங்க. தேடின்னு வரும்போது தப்பியோடிய குற்றவாளிக்கு தேடின்னு வரும்போது கீழநத்தம் வடக்கூரை சேர்ந்த ஆறுமுகம் என்பவருடைய மகன் முத்துகிருஷ்ணன், அதுக்கப்புறம் கள்ளத்தியான் மகன் கண்ணன் ஆகியோர் ரெண்டு பேரையும் அந்த தனிப்படை போலீஸார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எப்படியும் தகவல் தெரியும் இல்லையா, எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. போலீஸுக்கு தெரியாதா சொல்லுங்க. ஆக்கவும் அவனே, அழிப்பவன் அவனே. அப்புறம் அவரது நல்லூரை சேர்ந்த சுடலை சுடலை மகள் கண்ணன் என்பவரையும் கைது பண்ண, அவர் ஒரு கண்ணன், அவரையும் கைது பண்ணிக்கிறாங்க. கைது பண்ணி ஆக ஏழு பேர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாயாண்டி கொலை வழக்கில் ஏழு பேரை போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு விசாரணையில் என்ன வருது அப்படின்னா, இறந்து போன மாயாண்டி அவர் மேலே ஏற்கனவே ஒரு கொலை வழக்கு இருக்குது. அதான் அந்த அக்யூஸ்ட் சொன்னாங்கல்ல, அந்த கொலையில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதனால தான் பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த கொலை வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது இவர் மாயாண்டி என்ன பண்ணுறாரு, திருநெல்வேலியில் இல்லை, திருநெல்வேலியில் இருந்தால் பிரச்சனை ஆகிட போகுது, அதனால் நம்ம போய்டுவோம் சொல்லி கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே இங்கேயே வேலை பார்த்துன்னு அப்படியே இருக்கார். அவர் எந்த குற்ற செயலிலும் ஈடுபடாமல் கோயம்புத்தூரில் இருக்கார். அந்த சமயத்தில் தான் இவர் மேலே ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அது எப்படின்னு சொல்கிறேன். அதற்காக தான் நீதிமன்றம் வரார் மாயாண்டி. இவர் நம்ம மாயாண்டி கோயம்புத்தூர்லேருந்து நீதிமன்றம் வர்றார். அப்போ அதன் பிறகு தான் இப்போ இந்த மாயாண்டி மேலே ஒரு கொலை முயற்சி வழக்கு போட்டு எல்லாம் பண்ணதுனால அந்த கொலை வழக்காக தான் இப்போ இவருங்க நம்ம இதுக்காக வர்றார், கேஸுக்காக வர்றார் கோர்ட்டுக்கு. இது இதில் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, அந்த மாயாண்டி மேலே கொலை வழக்கு இருந்தால் மட்டுமே போதாது, இன்னொரு வழக்கும் போடணும். ஒரு புட்டப் கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது புட்டப் கேஸ்னால் பொய் வழக்கு, கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்க. ஒன்றுமே செய்யாதவங்க மேலே கொலை முயற்சி வழக்கு. அந்த கொலை முயற்சி வழக்கு தான் கோர்ட்டுக்கு வர்றாரு அவர். இது ஒரு புட்டப் கேஸ். இதெல்லாம் நான் திருநெல்வேலியிலேருந்து விசாரிக்கிறேன். விசாரிக்கின்ற போது திருநெல்வேலியில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள், திருநெல்வேலியில் இருக்கிற நம்ம நிருபர்கள் எல்லாம் தகவலை சொல்கிறாங்க. அதாவது ஒரு அதான் ஒரு கிரிமினல் வழக்கு இருந்தால் இன்னும் ரெண்டு மூணு போட்டு குண்டாஸில் போட்டுடலாம். போலீஸுக்கு அதான ஒரு ஐடியா இருக்கும். குண்டாஸில் போட்டோம்னா ஒரு வருஷம் உள்ளே இருப்பான். எப்போவுமே போலீஸுக்கு என்ன எப்படின்னா, ஒரு குற்றவாளி வெளியே இருக்கக்கூடாது. வெளியே இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பான். அதனால் ஏதாவது ஒன்று போட்டு உள்ளே போட்டுடணும் அவனை, அவன் உள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் போலீஸுக்கு. அது நம்ம தப்பு ரைட்டுன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற காலம் அப்படி இருக்குது. அவன் வெளியே வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவான், திருடுவான், கொள்ளடிப்பான், ஏதாவது ஒன்று பண்ணுவான். எதுக்கு இன்னொரு கேஸை போட்டு உள்ளே போடு அப்படின்றது தான் போலீஸோட கான்செப்ட். அதன்படி தான் மாயாண்டி மேலே கேஸ் போட்டிருக்காங்க. வந்தார். அந்த கேஸ் போட்டத்தின் காரணமாக இவர் வந்ததுனால இங்கே இவர் அப்படி வராருன்றது தகவல் யார் சொன்னாங்கன்னு தெரியல, மாயாண்டியை போட்டாங்க. இப்போ என்னென்னா, இறந்து போன மாயாண்டி வேறு வகுப்பை சேர்ந்தவர், கொலை செய்த கொலையாளிகள் வேறு வகுப்பை சேர்ந்தவர், ரெண்டு பேரும் வேறு வேறு பிரிவுகள். இதில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, இந்த குரூப்பு சாதிய ரீதியாக ஏதாவது ஒன்று பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அந்த குரூப்பு சாதிய ரீதியாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆக மொத்தம் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இது சாதி பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நம்ம ஆளுங்க சாதி பிரச்சனையும் ஆக்கிடுவாங்க. இங்கே வருவார் ஒரு ஒருத்தர் வருவார், அங்கே வருவார் ஒரு கட்சி தலைவர் வருவார், தூபம் போட்டுன்னு இருப்பாங்க. ஆக இந்த பிரச்சனையை ஓய விட மாட்டாங்க.
யாகம் வளர்த்துக்கினே இருப்பாங்க. இதில் அப்புறம் நீங்கள் அந்த வழக்கை நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணுக்கும் உதவாத கேஸாக இருக்கும். அதுக்கு கொலை பண்ணியிருப்பான் அந்த மாயாண்டி. ஏதாவது அடிதடி தகராறு, சின்ன தகராறாக இருந்திருக்கும், இல்லை நிலப்பிரச்சனை சிவில் பிரச்சனையாக இருந்திருக்கும், இல்லை ஏதாவது பொண்ணுங்களை கிண்டல் பண்ணியிருப்பானுங்க அந்த பிரச்சனையாக இருந்திருக்கும். இல்லை அப்படின்னா எங்கள் ஆளுக்கு நீ ஓட்டு போடல உன்னை உயிர் வச்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கும், கீழ்த்தரமாக சின்ன புத்தியாக இருக்கும். அதுக்கு ஒரு உயிர் காலி பண்ணிடுவானுங்க. மோடு முட்டிங்க, அறிவு இல்லாதவனுங்க, மடையனுங்க. என்ன பண்ணுறது, உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இதெல்லாம் நம்ம பார்த்துக்கின்னு தான் காலத்தை ஓட்டின்னு இருக்கணும். அதன் பிறகு இப்போ என்னன்னா வக்கீல்களுடைய குறைபாடுகள் அவங்களுடைய இது என்னன்னா, எப்போவுமே வழக்கறிஞர்கள் காவல்துறையினர்கள் மோதின்னு தான் இருப்பாங்க. அதே மாதிரி காவல்துறையினர்களும் நிருபர்களும் மோதின்னு தான் இருப்பாங்க. இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஏன்னா வக்கீல் அக்யூஸ்ட் ஆஜராவார், போலீஸ் பாதிக்கப்பட்டவங்க ஆஜராவார். வக்கீல் வந்து என்கிட்ட வந்த கிளைண்ட் வந்து பாதிக்கப்பட்டவனா ஆஜராகிறோன்னு சொல்லுவார். ஆக இதில் என்ன புரிதல் தன்மை ரெண்டு பேருக்குமே இருக்கணும். ஒரு அக்யூஸ்ட் வரான், கொலையே பண்ணிட்டு வரான், அந்த கொலைகாரனுக்கு வக்கீல் ஆஜராகிறாரு. ஏ கொலைகாரனுக்கு ஆஜராகிறாரு அப்படி கிடையாது, சட்ட ரீதியாக ஒரு தொழில் ரீதியாக ஆஜராகிறாரு. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அது யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு வக்கீல் வந்து கொலைகாரனுங்க குற்றவாளிக்கு ஆஜராகணும் அவசியம் கிடையாது. சட்ட ரீதியாக வராரு, சட்ட ரீதியாக அவரை விடுதலை வாங்கி தராரு, இல்லை அவன் உள்ளே போகிறான், அதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. இப்படி தான் தர்க்கம். அப்போ வக்கீல் எப்படி பிழைக்கிறது? நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு போகிறீங்க, போலீஸு ஜட்ஜு வந்து உட்காடுறாங்க, ஃபேன் கிட்ட உட்காராங்க, அவங்களுக்கு வச வீடு காரு எல்லா டீசல் எல்லாமே இருக்குது, அவங்களுக்கு சம்பளம் உண்டு, வருவாங்க, தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுவாங்க. வக்கீலுங்க எங்கே போவாங்க? அப்போ சட்டத்தையும் நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ கோர்ட்டே தேவையில்லை அப்படி பார்த்தா. இப்படி தான் ஒரு முன்னுக்கு பின் முரண்பாடுகளாக காவல்துறையினர் செயல்படுகிறார்கள். ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல ஒரு ஆண் இன்ஸ்பெக்டர் அனுப்ப வேண்டியதானே, பெண் ஏங்க எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்குங்க. தமிழ்நாட்டில் அப்படி தானே இருக்குது, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இப்போ வக்கீலும் கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நியாயம் தானே சொல்லுங்கள். சில நேரத்தில் போலீஸே இறந்து போயிடுறாங்க குற்றவாளிகளால் தாக்கப்பட்டு. நான் அதனால் அதை வந்து நியாயப்படுத்தலை எதையுமே நான். அவங்களும் பாவம் தான், ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கும் மாதம் சம்பளம் இருக்குது, வக்கீலுக்கு என்ன இருக்குது? அதனால் வக்கீல் போய் ஆளை வச்சு கொலை பண்ணுறாரா அப்படிதான் நம்ம நினைக்கக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. வக்கீலோட கொலையிடாகிறாங்களா அக்யூஸ்டோட, அதை நீங்கள் பார்த்து வக்கீல் மேல நடவடிக்கை எடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஒரு கொலைகாரனுக்கு வக்கீல் ஆஜராகிறாருன்னா அவரை வந்து எதிரி மாதிரி பார்க்கறது, பாதிக்கப்பட்டவங்க வந்து அந்த வக்கீல் எதிரி மாதிரி பார்க்கறது, அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத போகுது. அதுதான் வக்கீலுங்களுடைய கோரிக்கை. எந்த நம்பிக்கையில்? கோர்ட்டை நம்பி தானுங்க வக்கீல் வராங்க. கோர்ட்லேயே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அப்போ அந்த வக்கீல் எங்கே போய் வாதாடுவாங்க சொல்லுங்கள்? அப்போ அவங்க அங்கே வந்து இதோ மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இதை சுமோட்டோவாக எடுத்திருக்கு. எஸ் எம் சுப்பிரமணியம் ஹானரபிள் ஜட்ஜு சுமோட்டோவை எடுத்து போலீஸுக்கு கேள்வி கேட்டுருக்கு, ஏன் பாதுகாப்பு இல்லை, போலீஸோட போலீஸ் அதிகமாக வச்சு கோர்ட்டுக்கு ஏன் முறையாக போலீ போலீஸ் வந்து கோர்ட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றத உத்தரவு இருக்குது, அதை ஏன் நீங்கள் செய்யலை அப்படின்னு கேட்டுன்னு இருக்கார் ஜட்ஜு. இப்போ என்னென்னா, இந்த சத்தம் போட்டு பேசின வக்கீல் வந்து எதுலையாவது சிக்குவானா, ஏதாவது பண்ணுவானா பாருங்கடா, பார்த்துக்கினே இருங்கடா அப்படின்பாங்க போலீஸு. ஏதாவது பார்த்தனா ரொம்ப எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுவாங்க. இதுதான் எப்போவுமே நடக்கிறது. சமயம் கிடச்சா வக்கீலுங்க போலீஸ் அடிக்கிறது, இது அப்பப்போ நடந்துன்னு தான் வருது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருக்கணும். ஒற்றுமைனா என்ன? போலீஸ் உடைய வேலையை நீங்கள் பாருங்கள், வக்கீலுடைய வேலையை அவங்க பார்க்கட்டும், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். புரியுதுங்களா? நமக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்க. அப்போதாங்க அந்த நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. ஆனால் காவல்துறையிலும் மொள்ள மாதிரி இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. வக்கீல்களும் அயோக்கியன்னு இருக்கிறானுங்க, இல்லைன்னு சொல்ல. உயிரோடு இருக்கிறவனே செத்து போயிட்டான்னு கணக்காமிச்சு செத்து போயிட்டான்னு கணக்கு காமிச்சு அவனுக்காக ஆஜரான வக்கீலாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? வக்கீல்கள் நான் வந்து ஒரு யோக்கியம்லாம் சொல்ல வரல, ஆனால் அதுலேயும் நல்ல வக்கீல் இருக்கிறாங்களா பாவம் இல்லையா? அவங்க பாதிப்பாங்க இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு, அந்த அக்யூஸ்டை போய் அவர் போய் பிடிக்கணும்னு அவசியம் இருக்குது, வக்கீலுக்கு என்ன அவசியம் இருக்குது? போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. போலீஸ் பண்ணுற வேலையை வக்கீல் பண்ணுறாரு. அந்த வக்கீல் வந்து என்ன அந்த அந்த அவனுக்கு ஆஜராகிற வக்கீல கிடையாது. அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி தான் பத்திரிகையாளர், எங்களை மாதிரி யூடியூபர்களும் அப்படிதான் சகட்டு மேனியாக பேசுறது, இருக்கிறத இல்லைன்னு பேசுறது, இல்லாத இருக்குன்னு பேசுறது, இதெல்லாம் நடக்கும். வேறு வழி கிடையாது. எல்லாருமே தாங்கி தான் ஆகணும். எங்கள் மேலே நீங்கள் கேஸ் போடுவீங்க, ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். எல்லாத்துக்குமே ஒரு நிர்பந்தம். எனக்கு ஒரு நிர்பந்தம், உங்களுக்கு ஒரு நிர்பந்தம், எல்லாமே நிர்பந்தத்தோடு இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னைக்கு நம்ம கலகலப்பாக இருந்திருக்கோம் சொல்லுங்கள்? வக்கீல் எனக்காக சிரித்து கிரிச்சு ஏதாவது பேசியிருக்காரா? போலீஸ் நீங்கள் சிரித்து பேசியிருக்கிறீங்களா? நாங்கள் எனக்காக சந்தோஷம்? யாருமே சந்தோஷமாக இல்லை. அப்போ என்ன மா அப்புறம் அப்போ என்ன மண்ணாங்கட்டிக்கு இந்த வாழ்க்கை நமக்கு சொல்லுங்கள்? ஒரு செயற்கையான வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, யாருக்குமே நிம்மதி இல்லை. சாதாரணமாகவே ஒருத்தர் கோர்ட்டுள்ள போகும்போது செக் பண்ணுறாங்க. ஹைகோர்ட் உள்பட யாராக இருந்தாலும், நீ நிருபராயிரு, நீ யாராக வேணாலும் இரு, போலீஸாக கூட இரு, மப்டியில் வந்தாலும் செக் பண்ணுவாங்க. கோர்ட்டில் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. எதுக்கு போகிற, யாரை பார்க்க போகிற, என்ன காரணத்துக்காக போகிற, ஜென்யூன் ரீசன் சொல்லணும், சொன்னால் தான் உள்ள அனுப்புவாங்க. எல்லா கோர்ட்லையும் அப்படி இருக்குது. இப்போ எக்மோர் கோர்ட்டுக்கு போனால் ஓடி வருவாங்க, ரெண்டு போலீஸ் வருவாங்க. யார் சார், என்ன சார், ஏது சார், புது ஆளாக போகிறோம் இல்லையா கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லா கோர்ட்லையும் போலீஸ் உண்டு. திருநெல்வேலி கோர்ட்டில் ஏன் அப்படி இல்லைன்னு தெரியல. அப்புறம் நண்பர்கிட்ட விசாரித்தேன். திருநெல்வேலியில் வந்துங்க எங்கள் ஊர் பழிக்கு பழி வாங்குற ஊரில் ரொம்ப கில்லாடிங்க. பழிக்கு பழி வாங்கினே இருப்பாங்க, அது நடந்துக்கினே இருக்கும், இது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதுங்க அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு அவலமான ஒரு நிலை பாருங்க. திருநெல்வேலி எங்கே இருக்குது? நம்ம நாட்டில் தானேங்க இருக்குது. சொல்லுங்கள். இதெல்லாம் கேட்கின்ற பொழுது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. நம்ம எந்த எங்கே வாழுறோம், எந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம்?
அப்படின்னு தோணுது. ஸோ இதை எல்லாருமே ஒரு கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே ஒரு ஒரு இன்முகத்தோடு இருந்தால் மட்டுமே குற்றங்களை நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லை, குற்றங்கள் வராமல் தடுக்கலாம். அப்படி மக்கள் கோஆப்ரேட் பண்ணும்போது போலீஸ் கோஆப்ரேட் பண்ணணும். காட்டி கொடுத்துட்றீங்க, சில போலீஸ் காட்டி கொடுத்துட்றாங்க. இதனால் வர பிரச்சனை தான் மக்களுக்கும் போலீஸுக்கும் விரிசல் உண்டாகி போச்சு. இப்போ உங்களை நம்ப தயாராக இல்லை. அந்த நிலைமையை மறுபடியும் நீங்கள் எடுத்துன்னு வாங்க, மறுபடியும் எடுத்துன்னு. ஏன்னா பெரிய வளர்ந்து போன ஊருங்க, வளர்ந்து போச்சுங்க. முதல்ல அப்படி கிடையாது, வளர்ந்து போச்சு. எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பிணக்கதோ இருந்தால் தான், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நட்புறவோடு இருந்தால் தான் எதையுமே சாதிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பொய் கேஸ் போடுவீங்க, தூக்கி உள்ள போடுவீங்க. அதுக்கு ஒரு வக்கீல் வருவார், வெளியே அனுப்புவார். மூணுக்கு பொய் கேஸ் போடுவீங்க, குண்டாஸ் போட்டு அனுப்புவீங்க. இதெல்லாம் நடந்துக்கினே இருக்கும். இதெல்லாம் இந்த நிலை எப்பொழுது மாறும்? யாரு மனதை வைத்தால் மாறும் சொல்லுங்க. ஒரு ஆர்டரை போட்டுருங்க, வக்கீல்கள் யாரும் குற்றவாளிகளுக்கு ஆஜராகக்கூடாது, போலீஸார் செய்கின்ற தவறுகளையும் திருட்டு பசங்க அயோக்கிய பசங்க பண்ணுற விஷயத்தையும் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் யூடியூபர்களும் பேசக்கூடாது அப்படி ஒரு ஆர்டரை போட்டுருங்க. நாங்கள் மட்டும்தான் இருப்போம் அந்த நாட்டில். குற்றத்தை கண்டுபிடிப்பவர்களுக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வழங்குவதற்கு நாங்கள் மட்டும்தான் ஏகாதிபத்திய அதிகாரம் உள்ளவர்கள் அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டுருங்க. எதுக்கு நான் அந்த மைக்கு முன்னால் பேசணும், ஃபோனை வச்சுன்னு பேசணும், அவர் கருப்பு கோட்டை போட்டுன்னு போகணும், எங்கேயாவது இப்போ வயலில் போய் உருண்டு பிறண்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துப்போம். இப்படி தான் இருக்குது நாட்டு நிலவரம். நம்ம யாரையுமே குறைச்சி குறை சொல்வதற்கில்லை. அங்கே போனால் நம்மளை பற்றி குறை, இங்கே வந்தால் அவங்கள பற்றி குறை. இது எப்போ நம்ம ஒருத்தரை பற்றி சாட ஆரம்பிச்சிட்டோமோ அது கண்டினியூட்டாக வந்துக்கினே இருக்கும். மீண்டும் இன்னொரு எதிர்நிஜம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.